உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த நியூ இயர் வந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணார். ஒரு ஸ்மால் ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சுருக்காரு. எக்ஸஸாக ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க, அதை பண்ணிட்டீங்க அப்படின்னாரு. சொன்னேன், இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும் சார், நீங்கள் சத்ரு சம்மார பூஜை வந்து பண்ணிக்கோங்க அப்படின்னு.
பூஜை பண்ணுங்க. திருமணம் அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு வந்து ஒரு இன்றியமையாத ஒண்ணாதான் இருக்கு.
நவாம்சத்தை பார்த்து வந்து சஜஸ்ட் பண்ணுவோம்.
ம்.
நவாம்சத்தில் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து ஏழு குடைவன் பத்து குடைவன் அதை வச்சு ஹோமம் பண்ணோம். ஒரு மூணு நாள் ஹோமம் பண்ணோம். கல்யாண பிரச்சனைகள், அதாவது நிச்சயதார்த்தத்தில் பல பேருக்கு வந்து உடஞ்சி போயிடும், அதுக்கு பண்ணலாம்.
ம்.
அதே மாதிரி கல்யாணம் ஒழுங்காக போகணுன்னே பண்ணோம். ராகு கேது பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு kalahasti யில் போனீங்கன்னா சின்ன நாகர் வச்சுருப்பாங்க. நாகருக்கு அபிஷேகம் பண்ண மாட்டாங்க, நாகருக்கு வடை வந்து நைவேத்தியம் பண்ண மாட்டாங்க. இத்தினூண்டு பூ எல்லாருக்கும் ஒரே சங்கல்பம். அப்படி எடுத்தீங்கன்னா அந்த அந்த பூஜை வந்து ஒர்க் அவுட் ஆகாது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜோதிட துறையில இருபத்தி ஐந்து வருட அனுபவமும் அது மட்டும் இல்லாம பல புத்தகங்களை எழுதி வெளியிட்ட கே பி கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, ஏதோ இறைவன் அருளால் இருக்கிறேன்.
ஆஹ் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். உங்களால நிறைய பேருக்கு நிறைய சக்சஸ் ஆயிருக்குல்ல சார்? அந்த ஸ்டோரி கேட்கும் போது ஒவ்வொரு வாட்டியும் ஒரு சில விஷயங்கள் நமக்கு எப்பயுமே பிடிச்ச விஷயமா இருக்கும்.
ஆமாம்
சக்சஸ்ஃபுல் ஸ்டோரியில உங்களுக்கு பிடிச்ச விஷயம்னு ஒண்ணு இருக்குல்ல சார்?
ஆமாம் ஆமாம். இந்த இந்த நியூ இயர் வந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணார், கல்கட்டாலேருந்து ஃபோன் பண்ணார்.
ஆ ஓ
அவர் வந்து ஒரு ஸ்மால் ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சுருக்காரு.
ஆ
அவங்க வந்து ஆர்பிஐ வந்து பேன் பண்ணிட்டாங்க, நீங்கள் வந்து எக்ஸஸாக ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க, அதை பண்ணிட்டீங்க அப்படின்னாரு. அவர் லாஸ்ட்டு அக்டோபர் கூப்பிட்டாரு. நான் சொன்னேன், இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும் சார், நீங்கள் சத்ரு சம்மார பூஜை வந்து பண்ணிக்கோங்க அப்படின்னு.
பூஜை பண்ணுங்க.
அவர் சத்ரு சம்மார பூஜை தொடர்ந்து பண்ணிகிட்டே வந்தார்.
ம்
இப்போ ஃபஸ்ட்டு வீக் பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து இல்லை, நீங்கள் திருப்பி பிஸ்னஸ் வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து சொன்னார்.
பண்ணலாம்.
அதே வந்து நியூ இயருக்கு வந்து அதே ப்ளசண்ட்டாக இருந்தது. அதே ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி தான்.
இப்ப இந்த மாதிரி சத்ருஹோமம் தாண்டி திருமணம் அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு வந்து ஒரு இன்றியமையாத ஒண்ணாதான் இருக்கு. என்னதான் வந்து பல வருடங்களா பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த மேரேஜ் அப்படிங்கிறது வந்து கை கொடுக்க மாட்டுது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள், பூஜைகள் பண்ணலாம் சார்?
ஆமாம்மா, இப்போ வந்து பரிகாரங்கள் வந்து நாங்கள் வந்து நவாம்சத்தை பார்த்து வந்து சஜஸ்ட் பண்ணுவோம்.
ம் ம்
ரெண்டாவது வந்து நாங்கள் இப்போ உதாரணத்துக்கு ஒரு கால் வந்து வந்தது. அந்த பையன் வந்து ஃபாரின்லேருந்து வந்திருக்காரு.
ம்
நிச்சயதார்த்தம் வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு.
ம்
அவங்க வந்து அந்த பையன் வந்து என்ன சொன்னால், இந்த மாதிரி நிச்சயதார்த்தம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, ஆனால் எனக்கு பொண்ணு கூட பழகணும், எனக்கு பொண்ணை வந்து ரொம்ப தெரியாது, அதனால் எனக்கு வந்து இந்த கல்யாணம் வந்து நம்ம நிச்சயதார்த்தத்தையே போஸ்ட்போன் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க ரெயின்ட்ரி ரெஸ்டாரண்ட்லேயே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ம் தெரியாது. ஓ. ம்
அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஏன்னா கல்யாணம் ரொம்ப ஷார்ட்டாக இருந்தது, அது வந்து ப்ராப்ளமேட்டிக்காக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நவாம்சத்தில் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து ஏழு குடைவன் பத்து குடைவன் அதை வச்சு ஹோமம் பண்ணோம். ஒரு மூணு நாள் ஹோமம் பண்ணோம். அதுக்கப்புறம் நாங்கள் வெயிட் பண்ணோம். அந்த பையன் அப்படியே பேசி பேசி அவங்க அவங்க ஃபிசிக்கலாக கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க. அப்படியே அந்த நிச்சயதார்த்தம் உள்ளே போச்சு. அப்புறம் எங்கள் வாத்தியாருங்களே கூப்பிட்டு அவங்க கல்யாணம் நீங்களே பண்ணி வச்சுட்டுருந்தாங்க. பண்ணி வச்சுட்டாங்க. அவங்க சுமூகமாக போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கல்யாண பிரச்சனைகள், அதாவது நிச்சயதார்த்தத்தில் பல பேருக்கு வந்து உடஞ்சி போயிடும், அதுக்கு பண்ணலாம்.
ம்.
அதே மாதிரி கல்யாணம் ஒழுங்காக போகணுன்னே பண்ணலாம்.
ம்.
சில டைம் என்ன ஆகும்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கல்யாண கேப் இருக்கும், நிச்சயதார்த்தம் பண்ணிடுவாங்க. ஒரே பயங்கர நடுவில் சண்டையாகி பிரேக்கப் ஆகி எங்களுக்கு அந்த கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அண்டு சில பேருக்கு வந்து பொண்ணே அமையாது, பசங்களே அமையாது, அவங்க பாட்டுக்கு டிலே ஆகிட்டே இருக்கும். அண்டு சில பேருக்கு வந்து போஸ்ட் கல்யாணம் வந்து ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஆஸ்திரேலியாலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணார். அவர் அங்கே வந்து நீங்கள் வந்து பொண்ணை அடிச்சிங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் போனாங்கன்னா உங்கள் மேலே கோர்ட் கேஸ் வந்து ஃபைல் பண்ணிவிடுவாங்க, டூ இயர்ஸ் வந்து ஜெயில் தண்டனை எல்லாம் கொடுத்துருவாங்க.
ம் ம் அப்பா.
அந்த மாதிரி இங்கே மாதிரி வந்து கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணலாம் சார் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன் மறுமணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு.
ம்.
மறுமணம் எப்படி சார் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் இந்த மாதிரி வந்து நீங்கள் புண்ணியவாச்சனம், விநாயகர் பூஜை இது பண்ணிவிட்டு பிராயச்சித்தத்துக்கு ஹோமம், அபிஷேகம், அந்த தண்ணியில் புண்ணியவாச்சனம் தண்ணியில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்ல டயத்தில் வந்து தாலி கட்டினீங்கன்னா, முகூர்த்தம் பார்த்து தாலி கட்டினீங்கன்னா அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்காது அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து சரி சார் அப்படின்னாரு. இதுக்கு இதுக்கு ஒரு லைவாகவே ஒரு எக்ஸாம்பிள் இருந்தது. எனக்கு தெரிஞ்சவர் வந்து வந்தார். அவர் என்ன பண்ணார், சார் என் ஒய்ஃப் என்னை விட்டுட்டு போகிறாங்க சார், அவங்க வந்து ஒயிட் ஃபீல்டுக்கு வந்து போயிட்டாங்க, அங்கே கிளாஸ் எடுக்கிறாங்க, ஒரு குழந்தைய நீ வச்சுக்கோ, ஒரு குழந்தைய நான் வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க சார், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அவங்க விட்டுட்டு போயிடுவாங்க மாதிரி இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னாங்க.
போயிட்டாங்க.
வேறு சில அஸ்ட்ராலஜர்கிட்ட போயிருக்காங்க. அவங்க வந்து பேப்பரை உடைங்க, கிளாஸை உடைங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னா அது ஒன்றும் சொல்யூஷனுக்கு ஒன்றும் போகிற மாதிரி தெரியல.
ம். வரல. ம்.
அவர் வந்து நான் சொன்னேன், இல்லைப்பா வீட்டை ரீஇனாகிரேட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி ரிப்பீட் முகூர்த்தத்தில் கல்யாணம் பண்ணிக்கோங்க, சரியாக போய்டுனாங்க. அந்த அம்மா கொரோனானால வந்தாங்க. இவர் கூட வாழவே முடியல, எனக்கு ஒரே கடனாக இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னாங்க. நான் சொன்னேன், பண்ணுங்கம்மா, ரீமேரேஜ் பண்ணுங்கள், it is just a simple ritual, ஒரு டூ ஹவர்ஸ் ரிச்சுவல் தான், பண்ணிங்கன்னா அது வந்து எனர்ஜி வந்து கிளியர் ஆகிடும் அப்படின்னு அவங்க பண்ணாங்க. இன்றைக்கி அவர் வந்து எப்போ நான் அவங்க அவர் என்ன எப்போ பார்த்தாலும் கையெடுத்து கும்பிடுவார்.
ம்.
சார் ரொம்ப thanks sir, N marriage life வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகாமல் இருந்தது அப்படின்ட்டு.
இருந்தது.
அதே மாதிரி இப்போ வந்து ஒரு லேடி வந்து வந்தாங்க. சார் என் பொண்ணு வந்து கல்யாணமே பண்ணிக்க மாட்டேங்கிறான், ஒரே ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. நான் சொன்னேன், pariharam பண்ணுங்கள், pariharam பண்ணிவிட்டு அந்த ஊருக்கு போயிட்டு வாங்க, ஃபாரினுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னேன். அவங்க pariharam பண்ணும்போதே ஃபாரின் போயிட்டு வந்தாங்க. அங்கே யாரோ ஒரு பையனை அவன் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கான். அப்புறம் அவங்க வந்து வந்த உடனே என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, சார் நீங்கள் சொன்ன மாதிரி ஒன்றுமே நடக்கலை, இது ஒன்றும் எனக்கு ஒன்றும் ஐ மீன் கல்யாணம் ஆகிற மாதிரி தெரியல அப்படின்னு.
சரி.
உடனே அவள் ஒரு அஞ்சாறு நாள் கழித்து அந்த பையனை இன்ட்ரடியூஸ் பண்ணனே, அவனை தான் நான் வந்து லவ் பண்ணுறேன், நான் வந்து அவனையே கல்யாணம் பண்ணிக்கிறதா இருக்கேன் அப்படி இப்படின்னு உடனே அவங்க வீட்டில் கொஞ்சம் ரகலையாச்சு. பட் அல்டிமேட்டாக அந்த மாதிரி ஒத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து மேரேஜ் வந்து நடக்காமல் இல்லை, ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது. இப்போ சில பொண்ணுங்களுக்கு வந்து அம்மா அப்பா பார்க்குற பசங்க வந்து பிடிக்காது, கொஞ்சம் ஹை எண்டு வேணும் அப்படின்னீங்கன்னா நவாம்சத்துலேருந்து மார்ஸ்லேருந்து செவன்த்தில் அடுக்கு pariharam பண்ணிங்கன்னா கரெக்டாக நல்ல பையனாகவே வருவாங்க.
ம்.
அதே மாதிரி இவங்க வந்து ராகு கேது பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு kalahasti யில் போனீங்கன்னா சின்ன நாகர் வச்சுருப்பாங்க. நாகருக்கு அபிஷேகம் பண்ண மாட்டாங்க, நாகருக்கு வடை வந்து நைவேத்தியம் பண்ண மாட்டாங்க. இத்தினூண்டு பூ எல்லாருக்கும் ஒரே சங்கல்பம். அப்படி எடுத்தீங்கன்னா அந்த அந்த பூஜை வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் தான் நிறைய பேருக்கு சர்ப்பதோஷம் மேரேஜில் இருந்தாலும் அதை ப்ராப்பராக சங்கல்பம் எடுத்து, இப்போ எங்கள் சென்டரில் வரீங்க, ஆதேஷ் சுவாமிநாராயணன் டெம்பிளில் வரீங்க அப்படின்னா அந்த சிலை வச்சே நாங்கள் பண்ணுவோம்.
மேரேஜ்
ராகு கேதுக்கு சிலை வச்சு எங்கள் ப்ரீஸ்ட்டு சுவாமிநாராயணன் ஆதேஷ் சுவாமிநாராயணன் டெம்பிள் இருக்கிறவங்க வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரளியில் ரோஜா பூவில் பூஜை பண்ணிவிட்டு வடையை நைவேத்தியம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆசீர்வாதம் வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான் இம்பேக்ட் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து கோவிலுக்கு நான் போகிறேன், எனக்கு வந்து ஒழுங்காக நடக்கலை அப்படின்னீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு பழனி முருகர் கோவிலுக்கு போகிறீங்க, அங்கே நம்மளால் வந்து பூஜை பண்ண முடியாது, நம்ம ஏதாவது பெரிய விஐபியாக இருந்தால் தான் பண்ண விடுவாங்க.
பண்ண முடியும்.
இப்போ எங்கள் சுவாமிநாராயணன் ஆதேஷ் சுவாமிநாராயணன் டெம்பிளில் வந்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம், ரொம்ப எக்ஸ்பென்சிவும் கிடையாது. நீங்கள் எந்த தேவதாக்கும் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ உதாரணத்துக்கு நார்த் இந்தியாவிலேருந்துலாம் அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து கூப்பிடுவாங்க.
ம்.
அவங்க என்ன கேட்பாங்கன்னா, எங்களுக்கு நீங்கள் pariharam பண்ணி தரீங்களா அப்படின்னு கேட்பாங்க. நாங்கள் வந்து அவங்களுக்கும் pariharam பண்ணி தரோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிரஞ்சீவி ஆக்டர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு அஸ்ட்ராலஜர் இருக்கார். அவர் ஆனால் அவருக்கு வந்து நாங்கள் pariharam மட்டும் பண்ணி கொடுப்போம். அவர் வந்து அந்த லிங்கெல்லாம் கொடுக்க மாட்டார். அவர் இந்தந்த ஆளுக்கு இது இது பூஜை பண்ணிடுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி க நாங்கள் வந்து pariharam வந்து பண்ணி கொடுத்துருவோம். இப்போ யாரோ செலிப்ரிட்டி கிளைண்ட்டெல்லாம் வச்சுருக்காங்க, இப்போ ஹேமமாலினி வீட்டிலேருந்து வராங்க, அந்த மாதிரி இருந்தால் அந்த மாதிரி செலிப்ரிட்டி கிளைண்ட்டுக்கும் பண்ணி கொடுப்போம். ஸோ இப்போ வந்து எந்த அஸ்ட்ராலஜரும் சுவாமிநாராயணன் டெம்பிளில் எங்களுக்கு என்ன மாதிரி pariharam வேணும்னா அந்த மாதிரி பண்ணி கொடுப்போம். இப்போ இன்னொன்று வந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க, சார் வியாபத்தி கர்ணத்துக்கு வந்து இந்த மாதிரி வந்து pariharam பண்ணணும், இந்த மாதிரி ஸ்ட்ரேஞ்ச் ஸ்ட்ரேஞ்ச் பரிகாரம்லாம் கேட்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நவச்சண்டி ஹோமம் பண்ணணும், அந்த மாதிரி பண்ணணுன்னு கேட்டிங்கனாலும் இப்போ நாங்கள் வந்து பண்ணி தருவோம்.
பண்ணி
அந்த அஸ்ட்ராலஜருக்கும் சுவாமிநாராயணன் டெம்பிளில் பண்ணி தருவோம். என்ன மாதிரி pariharam கேட்டிங்கனாலும் நாங்கள் பண்ணி தருவோம். இப்போ உதாரணத்துக்கு சரஸ்வதி பூஜை எங்கேயுமே பண்ண முடியாது, இங்கே வந்து நாங்கள் ப்ராப்பராக பண்ணி.
ம். அதே மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து கல்யாணம் வந்து மணமேடை வரைக்கும் போய் நிக்கிறதும் உண்டு, சில பேருக்கு நிச்சயதார்த்தமாயும் நிக்கிறதும் உண்டு.
ஆமாம் ஆமாம்
இதுக்கு வந்து அடுத்த வாட்டி அவங்க கல்யாணம் பண்ணும்போது இந்த பிரச்சனை வந்து நடந்துருச்சு, நின்னுடுச்சு, மறுபடியும் அவங்களுக்கு இன்னொரு கல்யாணம் நல்ல விஷயம் நடக்கும்போது இந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்காக ஏதாவது முன்னாடி ஹோமங்கள் பண்ணலாமா?
ஆ ஆமாம் மேடம், ஆமாம் மேடம். சில பேருக்கு வந்து சத்ரு வந்து டைரக்ட் இன்டைரக்ட் சத்ருவாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு அம்மா வந்தாங்க, கேட்டாங்க, சார் நீங்கள் Aadesh Swaminarayan Temple ஆமாங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி என் பொண்ணுக்கு வந்து நடந்துடுச்சு, அடுத்த வாட்டி இதே இதே மாதிரி எனக்கு நடக்காமல் இருக்கணும் அப்படின்னாங்க.
நடக்கக்கூடாது.
நான் சொன்னேன், மார்ஸ்லேருந்து சிக்ஸ்த்து லார்ட் நவாம்சத்துக்கு வந்து பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து இந்த சத்ரு உபாதை, அதாவது டைரக்ட் சத்ருவாக இருப்பாங்க, இன்டைரக்ட் சத்ருவாக இருப்பாங்க. இப்போ என்ன சுச்சுவேஷன் சர்க்கம்ஸ்டன்சஸ் சத்ருவாக இருக்கும், மணி சத்ருவாக இருக்கும், சில பேருக்கு வந்து ஏதோ வார்த்தை தவறி பேசிடுவாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நாங்கள் அந்த கல்யாணம் இப்போ நிச்சயதார்த்தம் முடிஞ்சு அந்த கல்யாணம் நடக்கிற மட்டும் பூஜை பண்ணிக்கிட்டே போவோம். யூஸ்வலாக கல்யாணம் ரொம்ப ஸ்மூத்தாக முடியும், அப்படியே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக முடியும். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் வந்து பாம் க்ரோவில் வந்து பண்ணார்.
ம்.
அவருக்கு வந்து அவருக்கு வந்து பயம், அவருக்கு வந்து செம்ம பயம், அந்த கல்யாணம் ஏதாவது ப்ராப்ளமேட்டிக்காக இருப்பாங்க. நாங்கள் அவருக்கு சத்ரு சமார பூஜை தான் சஜஸ்ட் பண்ணியிருந்தோம். அந்த கல்யாணம் எங்கள் சுவாமிநாராயண் டெம்பிள் ப்ரீஸ்ட்டு காத்தால கல்யாணம் காத்தால கூட போய் பண்ணிட்டு வச்சுட்டு வந்தாங்க. அவர் ரொம்ப அவர் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். அவர் சொன்னார், சார் நீங்கள் ஆதேஷ் மட்டும் சுவாமிநாராயண் டெம்பிள் இல்லைன்னா நான் அந்த கல்யாணமே எனக்கு ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கும் அப்படின்னுவோம்.
நடந்திருக்காது.
அந்த மாதிரி ப்ராப்பராக உங்களுக்கு வந்து ரிச்சுவல் பண்ணித்தரோம். இது நிறைய பேருக்கு வந்து ரிச்சுவல்னால் வோர்டெக்ஸ் திறக்கணும், எனர்ஜி டிவைன் எனர்ஜி ஃப்ளோ ஆகணும்னு தெரியாமல் அவங்க இங்கே போங்க அங்கே போங்கன்னா, எனக்கு எனக்கு தெரிஞ்சு கேரளாவில் ஒருத்தர் அஸ்ட்ராலஜி பார்த்தாரு. அவருக்கு வந்து ராகு தசை, அவருக்கு வந்து எட்டு கோடி ரூபாய் கடன்.
அப்பாடி.
அவர் என்ன சொன்னார், சார் நான் கீழே போயிடுவேன், என் லைஃப்பில் அவமானமாக இருக்குது, நான் வெளில கூட போக முடிய மாட்டேங்க சார், நான் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கேன், எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னாங்க. அவர் வந்து அனாலிசிஸ் வந்து பண்ணிடுற நிறைய அஸ்ட்ராலஜர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லோ கலர் வீட்டில் எல்லோ கலரில் ஒரு பிக்சர் வச்சுருக்கீங்க, ப்ளூ கலர் பேங்க்கில் வச்சுருக்கீங்க, அந்த மாதிரி இந்த மாதிரி. அவர் அதெல்லாம் பார்த்துட்டார். அவர் அதான் சொன்னார், சார் பாஸ்ட்டை பற்றி கரெக்டாக ப்ரிடிக்ஷன் சொல்கிறாங்க சார், இந்த ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ணணும்னு எனக்கு தெரியல அப்படின்னாங்க.
சரி.
நான் சொன்னேன், நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை சால்வ் பண்ணலாம் சார், மகாலட்சுமி மகாவிஷ்ணுவுக்கு ஆளுங்களை கூப்பிட்டு பாத பூஜை பண்ணலாம், ஒரு ஃபஸ்ட்டு ஒரு எட்டு பேருக்கு பண்ணலாம், அப்புறம் ஒரு நூற்றி எட்டு கேர்ள்ஸை வச்சு பாத பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். அவர் பண்ணார். அவர் வச்சுருந்த லேண்டுக்கு வந்து இதுலேருந்து பஞ்சாப்லேருந்து யாரோ வந்து கேட்டிருக்காங்க. அவர் சும்மா போயிட்டு ஸ்கெட்சை போட்டுட்டு இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னா சரிங்க அப்படின்ட்டாங்க. அக்டோபர் மாதம் அவருக்கு ப்ராப்ளம். அந்த பூ பூஜை முடிஞ்ச உடனே நவம்பரில் அவங்க பேசினாங்க, ஜனவரியில் அவங்க இது பண்ணிட்டாங்க. He went on to do three hundred crores. அதனால் pariharam வந்து சரியாக பண்ணாங்கன்னா எவ்வளோ பெரிய ப்ராப்ளத்துலேருந்தும் சரியாக போயிடும். நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, பரிகாரங்கள் வந்து கம்மி செலவில் ஈஸியாக பண்ணணும். அது வந்து சில பேர் எமர்ஜென்சி, சில பேர் ஐசியூ, சில பேருக்கு ரிப்பிட்டேஷன் பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி செலவு பண்ணணும். பட் மேரேஜ் pariharam வந்து இப்போ உதாரணத்துக்கு சில பேருக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப கேஷ் வந்து இருக்காது. அதனால் நான் என்ன சொல்லுவேன், நீங்கள் வந்து வீட்லேயே பிக்சர் வாங்கி சுவாமி வாங்கி நீங்கள் வீட்லேயே விளக்கேற்றுங்க. இருபத்தேழு விளக்கு, ஐம்பத்தி நாலு விளக்கு, ஒரு ரிப்பிட்டேஷனாக நைன்டி டேஸ் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லுவேன். நிறைய பேருக்கு அது சக்ஸஸும் ஆயிடும்.
இப்போ திருமணம் அப்படின்னாலே செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகமா கேள்விப்படுறோம். அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் நீங்க பண்றீங்க சார்?
மேடம், ஆதேஷ் சுவாமிநாராயணன் டெம்பிளில் செவ்வாய் தோஷம்னால நாங்கள் ஒரே பண்ண மாட்டோம்.
ஓ.
முருகருக்கு வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணீங்கனாலே அந்த செவ்வாய் தோஷம் வந்து நீங்கிடும். அது வந்து முருகர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் அது. அது நிறைய அஸ்ட்ராலஜர்ஸுக்கு வந்து pariharam தெரியாததுனால அவங்க வந்து செவ்வாய் தோஷம் வந்து கூடாது, செவ்வாய் தோஷம் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் இப்போ நீங்கள் யாருக்கு செவ்வாய் தோஷம் இருந்தாலும் தயவுசெய்து Aadesh Swaminarayan Temple வாங்க. எவ்வளோ பெரிய செவ்வாய் தோஷம், எட்டில் செவ்வாய் தோஷம் இருந்தால் கூட நீங்கள் ஒரு ninety to one twenty days பூஜை பண்ணீங்கனாலே அந்த செவ்வாய் தோஷம் வந்து நீங்கிடும். நீங்கள் பயப்படவே தேவையே கிடையாது.
இதுக்கான விலை எவ்வளோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்ப கேள்விக்குறியா வந்து நிற்கதா சார்?
ஆமாம் மேடம். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்சவங்க வந்து திருச்செந்தூரில் சத்ருசமார ஹோமம் பண்ணாங்க. அவங்க சத்ருசமார ஹோமம் பண்ணும்போது அவங்க வந்து ஒன் லேக் கேட்டிருக்காங்க.
சார் அதுக்கு மட்டும்
எங்ககிட்ட வந்தாங்க. நாங்கள் சொன்னோம் பண்ணி வைக்கிறோங்க அப்படின்னாங்க. எவ்வளோங்க அப்படின்னு நான் சொன்னேன், டுவெண்ட்டி தௌசண்ட் தாங்க அப்படின்னு. அவ்வளோ மேசிவ் டிஃப்ரென்ஸா அப்படின்னாங்க. ஆமாங்க, ப்ராப்பராக பண்ணி வைப்போம், உங்களுக்கு எதுவுமே ப்ராப்ளம் இல்லை அப்படின்னாங்க. இப்போ திலஹோமம் வந்து நீங்கள் வந்து கோகர்ணா அங்கெல்லாம் போனீங்கன்னா, இப்போ ராமேஸ்வரம்லாம் போனீங்கன்னா forty five thousand to sixty thousand கூட வாங்குவாங்க. நாங்கள் அப்படியே ஹாஃப் the rate பண்ணித்தரோம். நீங்கள் எங்களுடைய ரேட்டை வந்து நீங்கள் வந்து Aadesh Swaminarayan Temple கம்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு almost half the rate, quarter the rate தான் வரும். இப்போ kalahasti யில் வந்து பூஜை பண்ணிங்கன்னா ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆகும். இங்கே வந்து பண்ணிங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஆகும். அது தவிர உங்கள் உங்களுக்கு வந்து வீடியோவும் ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருவோம். So you have an evidence.
திருமணத்துக்குமே வந்து தசாபுக்தி அப்படிங்கிற ஒண்ணு பார்ப்பாங்க சார். அதுக்கு சரி பண்றதுக்கு ஏதாவது பரிகாரங்கள், பூஜைகள்
ஆமாம் மேடம், தசா புக்திக்கு வந்து நீங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் வந்து பூஜை பண்ணீங்கன்னா தான் அந்த தசா புக்தி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு வந்து சாட்டன் தசை நடக்குது, ராகு தசை நடக்குது, கேது தசை நடக்குது, எந்த தசை நடக்கலாம். மூணு ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு ப்ராப்ளமாக இருந்ததுன்னா அந்த தசா புக்தி வந்து கெட்டு போகுதுன்னு அர்த்தம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா, ப்ராப்பராக பூஜை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வந்து இருக்காது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து வந்தார். அவர் வந்து என்ன கேட்டார்னா, சார் எனக்கு வந்து இந்த தசா வந்து ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது, நான் எங்கெங்கேயோ போய் பார்த்துட்டேன், என்னென்னமோலாம் போய் பண்ணிட்டேன், இது வந்து எனக்கு ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குன்னாரு. நான் சொன்னேன், ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் பூஜை பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு அவர் பூஜை பண்ண ஆரம்பித்தார். ஆனால் அவருக்கு ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு வந்து அவருக்கு யூஸ்வலாக சண்டை வரும், கான்ஃப்ளிக்ட் வரும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், ஒரே ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கும். நான் சொன்னேன், அன்றைக்கி மட்டும் குவைட்டாக இருங்க சார், என்னால் வர முடியாது அப்படின்னாரு. நான் சொன்னேன், நீங்கள் வீடியோ கால்லையே பண்ணி பூஜையை பண்ணிக்கோங்க சார், ரெக்கார்டட் வேர்ஷன் வந்து வந்துடும் அப்படின்னு.
கொஞ்சம் பண்ண.
அவரும் பண்ணார். அவர் ஒரு ஃபைவ் மந்த்ஸ் பண்ணியிருப்பார். அப்புறம் அந்த தசாவோட ட்ராக்கே மாற ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அதே மாதிரி தான் நான் சொல்லுவேன், உங்கள் பர்த்டே பர்த்து நட்சத்திரம் அன்னைக்கு தயவு செய்து பூஜை வந்து பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எங்கேயாவது பண்ண முடியல, உங்களுக்கு ப்ராப்ளமாக இருந்ததுன்னா ஆதேஷ் சுவாமிநாராயணன் டெம்பிளுக்கு இப்போ நீங்கள் ஜஸ்ட்டு பணம் அனுப்பிச்சிங்கனாலே நாங்கள் வந்து உங்களுக்கு பூஜை பண்ணிவிடுவோம். லைவாகவே நீங்கள் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ரெக்கார்டடாக நீங்கள் அதை எடுத்துக்கலாம்.
நிறைய பேருக்கு வந்து லைஃப் ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கிறதுக்கு மெயின் காரணம் அவங்க ஜென்ம மாச ஜென்ம நட்சத்திரம், which is their birth day நட்சத்திரம் வந்து ப்ராப்ளமேட்டிக்காக ஆகும். ஒருத்தர் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காருன்னா அவர் ஜென்ம நட்சத்திரத்தை எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு கலைஞர் கருணாநிதி இருக்காரு, இல்லை ரஜினிகாந்த் இருக்காங்க, கமலஹாசன் இருக்காங்க. எந்த செலிப்ரிட்டிக்கும் அவங்க பர்த்டே வந்து is a very very big thing. And அதே மாதிரி நம்ம உலகத்தில் நிறைய நாள் லீவ் விடுறதே வந்து செலிப்ரிட்டியோட பர்த்டே. இப்போ ஜென்மாஷ்டமின்னா கிருஷ்ணர் பிறந்தது, ராம நவமின்னா ராமர் பிறந்தது, இப்போ உதாரணம் மிலாடு நபின்னா இவருக்கு நபிகள் பிறந்தது, கிறிஸ்மஸ்னா கிரைஸ்ட் பிறந்தது.
செலிப்ரேட் பர்த்டே.
அதனால் பிறந்த நட்சத்திரம் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அந்த பிறந்த நாள் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காரு. அந்த செவ்வாய்க்கிழமை ஒரு நாலு நாலு வாரம் கண்டினியூஸாக செவ்வாய்க்கிழமை அடி வாங்குது, இல்லை ஆறு வாரம் அடி வாங்குதுன்னா ப்ராப்ளமேட்டிக்காக ஆகிடும். அதனால் ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம மாதத்தில் வர ஜென்ம நட்சத்திரம் உங்கள் பர்த்டே, அது தவிர மாதம் மாதம் வர ஜென்ம நட்சத்திரத்தில் பூஜை பண்ணிட்டீங்கன்னா நிறையா தசாபுக்திகளில் உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வந்து இருக்காது. அதே மாதிரி நிறைய பேருக்கு என்ன ப்ராப்ளம்னா, சார் நாங்கள் அந் அங்கே ஏதோ கோவிலுக்கு போக சொல்கிறாங்க, இங்கே ஏதோ கோவிலுக்கு போக சொல்கிறாங்க, எங்களுக்கு ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குன்னா ஒரே பண்ணாதீங்க. நீங்கள் சுவாமிநாராயணன் டெம்பிளில் வந்தீங்கன்னா, ஆதேஷ் சுவாமிநாராயணன் டெம்பிளில் வந்தீங்கன்னா உங்கள் வீட்லேயே உட்காந்து உங்களுடைய பூஜையை நீங்கள் லைவாக பார்க்கலாம். ப்ராப்பராக பண்ணித்தருவோம். எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது. ஸ்லோகத்துலேயும் காம்ப்ரமைஸ் இருக்காது, இம்பேக்ட்லேயும் காம்ப்ரமைஸ் இருக்காது.
கண்டிப்பா சார், நிறைய விஷயங்களை இந்த மாதிரியும் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்மளோட நேயர்களுக்காக ஷேர் பண்ணியிருந்தீங்க. ரொம்பவே நன்றி sir.
Thank you thank you.